கரடியும் முயல் குட்டியும். ஒரு அடர்த்தியான காட்டுல ஒரு கரடி குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சாம். இந்த கரடி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரெண்டு அழகான கரடி குட்டிங்க இருந்துச்சாம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பாங்களாம். யாரை பார்த்தாலும் எதுக்குமே பயப்பட மாட்டாங்களாம். ஒரு நாள் காட்டுல நடந்து போயிட்டு இருக்கும் போது புதருக்குள்ள அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சாம். அங்க என்னன்னு போய் பார்த்தா ஒரு குட்டி முயல் குட்டி ரொம்ப பயந்துட்டு அழுதுட்டு தனியா உட்கார்ந்துட்டு இருந்ததாம். அம்மா அப்பா எங்கன்னு தெரியல அப்படின்னு அந்த முயல் குட்டி கண்கள்ல சொல்லிட்டு இருந்துச்சாம். கரடிக்கு பார்த்தோன்னே ரொம்ப பாவமாயிடுச்சாம். இதை தனியா விட்டுட்டு வந்தா ஏதாவது ஒரு அனிமல் வந்து இதை அடிச்சு சாப்பிட்டுடும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குட்டி முயலை தன்னோட அழகான வீட்டுக்கு எடுத்துட்டு போனுச்சாம். அந்த கரடி குட்டிங்க முயலை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். நமக்கு புது ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்கன்ட்டு, முயல்குட்டி வா நம்ம போய் விளையாடலாம் அப்படின்ட்டு வெளியில அதை கூட்டிட்டு போனாங்க. ஆனா அந்த முயல்குட்டி ரொம்ப பயந்து போயிருந்ததாம். அது பொறுமையா தான் நடந்துச்சாம். ஏதாவது குட்டி சத்தம் விட்டாலும் அது கரடி அம்மா பின்னாடி ஓடி போய் ஒளிஞ்சிச்சாம். கரடி அம்மா சிரிச்சுட்டு, பயப்படாத கண்ணா, நான் இங்க இருக்கேன்ல, உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சமாதானம் பண்ணிச்சான். ஒரு நாள் மூணு குட்டிகளும் சேர்ந்து காட்டுக்குள்ள விளையாட போனாங்க. திடீர்னு ஒரு பெரிய மான் டக்கு டக்குன்னு ஓடி வந்துச்சாம். கரடி குட்டிங்க அதை பார்த்துட்டு வா நம்ம போய் பார்க்கலான்னு தைரியமா முன்னாடி ஓடிச்சாம். ஆனா முயல் குட்டி மட்டும் ரொம்ப பயந்து போய் புதருக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சிக்கிச்சான். கரடி குட்டி அந்த மானை துரத்திட்டானுங்களாம். அவனுங்க இந்த முயல் குட்டி இருக்கு இல்லையா, அது ஓடி போய் ஒளிஞ்சிட்டு பயந்துட்டு இருந்ததை பார்த்துட்டு ஒரே சிரிப்பா சிரிச்சானுங்களாம். ஐயோ இந்த முயலை பாரேன், இது எல்லாத்துக்கும் பயப்படுது அப்படின்ட்டு அதை கேலி பண்ணானுங்களாம். அதுக்கு அந்த முயல் குட்டிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது கண்ணுல இருந்து ரொம்ப தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா அந்த முயல் குட்டி அழுதுகிட்டே சொன்னிச்சான், நான் வந்து ஒரு முயல் குட்டி தான், உங்களை மாதிரிலாம் தைரியமா என்னால் இருக்க முடியாது. எங்களோட சுபாவமே வந்து பயப்படுறதும் ஓடி ஒளிஞ்சிக்கிறதும் தான். நீங்கள் என்னை பார்த்து ரொம்ப கேலி பண்ணுறீங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிச்சான். அதை கேட்டு அவங்க அம்மா கரடிக்கு கண்ணெல்லாம் கலங்கி ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். கவலைப்படாத கண்ணா, இது உன் தப்பு இல்லை, இது அவங்க அவங்களோட இயல்பு சுபாவம்தான் அப்படின்னு சொல்லிச்சான். முயல் குட்டி அழுதுகிட்டே சொன்னிச்சான், எங்க அம்மா அப்பா எங்க இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொன்னிச்சான். அதோட கரடியோட குடும்பம் எல்லாருமா சேர்ந்து முயல் குட்டியோட குடும்பத்தை தேடி கண்டுபிடிச்சாங்களாம். அதுக்கப்புறமா அந்த முயல்குட்டிய அந்த முயல்குட்டி குடும்பத்தோட விட்டுடுச்சான். விட்டோடனே அந்த முயல்குட்டி கரடி குட்டியோட குடும்பத்தை ஒரு தடவை திரும்பி பார்த்து சந்தோஷப்பட்டுச்சான். ரொம்ப நன்றி என்னோட வீட்டில் என்னை கொண்டு வந்து விட்டதுக்கு அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கப்புறம்லேருந்து அப்பப்ப எப்பயாவது கரடியும் முயலும் ஒன்றா சேர்ந்து விளையாடுவாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுது குட்டீஸ்? யாரோட சுபாவத்தை பார்த்தும் நம்ம கேலி பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியே அமைஞ்சிடாது. அதனால எந்த ஃப்ரெண்ட்ஸையும் கிண்டல் கேலி பண்ணாம எல்லாருக்கிட்டையும் அன்பா நடந்துக்கணும். ஓகேவா குட்டீஸ்?
Subscribe for more videos.